மகரம் எப்படி மகர ராசிக்காரங்களும் எப்படி இருக்கிறீங்க? சிரித்து கொண்டே கடந்து விடுங்கள். உங்கள் கஷ்டங்களை மட்டும் அல்ல, உங்களை கலங்க வைத்தவர்களையும். உங்களை கலங்க வைத்தவர் யாரு? சனீஸ்வரர். உங்களை கலங்க வைத்தவர் நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திர யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரர் சுவாகா. ஓம் காகத்வஜாய வித்மிகை கட்ககசாய் திமி தன்னோ மந்த பிரஜோதயா. நீலாஞ்சன சமாபாஷம் சாய மார்த்தாண்ட சம்பூதம். எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உங்களை எப்படி வச்சிருக்காரு. சிரித்துக்கொண்டே கடந்து விடுங்கள் ஏழரை வருஷத்தை. உங்கள் கஷ்டங்களை மட்டுமல்ல, உங்களை கலங்க வைத்தவர்களையும். அங்கிட்ட ஒன்று பேசுவான், அங்கிட்ட ஒன்று பேசுவான், உங்க முன்னாடி ஒன்று பேசுவான், பின்னாடி ஒன்று பேசுவான், பக்கத்தில் ஒன்று பேசுவான், அக்கத்தில் ஒன்று பேசுவான். எதுவுமே செய்ய மாட்டீங்க, உங்க மேலதான் பழி வந்து விழுகும். ஏற்கனவே கொஞ்சம் சுயநலத்தோட எதையாவது வேலை செஞ்சா போதும்னு இருக்கக்கூடிய லேபர், அப்படிப்பட்ட லேபருக்கே இப்படி இருந்தா அப்ப ஹெச்ஓடி போகும்போது என்ன இருப்பீங்க? அப்ப ஏழரை முடியல, முடிய போகுது. பாதச்சனி ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றான். அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவன் ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றான், நம்மளை ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்டவன். அப்ப அப்படிப்பட்டவன் ஆட்கொள்ளும் போது கொஞ்சம் முடிஞ்சிருச்சு, ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷம், ஏழரைல ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஆறே கால் வருஷம் கூடித்தான் சொல்லணும். உங்களுக்கு பயப்படக்கூடாது. இன்னும் அஞ்சு ரெண்டு வருஷம் இருக்குது, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு சொன்னா அப்புறம் கமெண்ட்ஸ்ல போட்டு திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. வேண்டாம், தைரியம் சொல்றதானே எங்களுக்கு வேலை. எங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு நன்னெறியை கொடுக்க வேண்டும், உங்களுக்கு நல் வழிகாட்டுதலாக அமைய வேண்டும், உங்களுக்கு எங்கும் தடையின்றி ஒரு காரியம் நடப்பதற்கு வெற்றியை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தடையை நீக்க வேண்டிய திறமை, தடையை நீக்க வேண்டிய தெய்வங்களை, தடையை நீக்க வேண்டிய அனுகிரகங்களை கொடுக்கக்கூடிய பிரார்த்தனைகளை நாம் செய்தால் போதும், வெற்றி தன்னாலே வந்துடும். இதுதான் இந்த நாயினுடைய கான்செப்ட்.
எதுக்கும் ஒன்றும் சங்கவே வேண்டாம். எவ்வளவோ தாழ்த்து வந்துட்டீங்க, எல்லாத்தையும் வந்துட்டீங்க. உங்கள் உங்கள் வாகனம் தான். வெள்ளை காக்கான்னா மஞ்சள்னு சொல்லுங்க, மஞ்சள்னா பச்சைன்னு சொல்லுங்க, பச்சைன்னா எதையாவது சொல்லுங்க, உருப்படியாக அதை மட்டும் சொல்லாதீங்க. எதை ஒரிஜினல் கலர் ஒரிஜினல் சொல்லிடாதீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நெறிமுறையை பயன்படுத்தி கொண்டால், அதை அனுசரித்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயிப்பீங்க. மகராசி நேயர்களுக்கு மாற்றமில்லாத எதிர்காலம் உண்டு. அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி. அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு ஒன்று அஞ்சுக்கு மேலே ஏழரையினுடைய அந்த தாக்கங்களே இருக்காது. திருமணம் ஆகாதவங்க எல்லாத்துக்கும் ஒன்று அஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக உறுதியாக டெஃபினட்டாக உண்டு, திருமணம் உண்டு. குருபலம் நிறைய வருது. குருவும் வர்றாரு, கோச்சார குரு நல்லா வர்றாரு. ஏற்கனவே குரு இருக்க வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டாக இருக்கிறீங்க. மகரத்துக்கு தனுசுக்கு ரெண்டு, பன்னெண்டு வீட்டில் ரெண்டாவது வீடு கிடக்கூடாது. எந்த ஜாதகமா, என் ஜாதகமா உங்கள் ஜாதகமா, குழந்தையா பேரனா பேத்தியா, ரெண்டாம் இடம் கிடக்கூடாது. ரெண்டுல சனி செவ்வாய், ரெண்டுல ராகு கேது, ரெண்டுல ராகு செவ்வாய், சாரி ராகு கேது ஏழுக்கு ஏழு, ராகு செவ்வாய், ரெண்டுல சனி செவ்வாய், ரெண்டுல சுக்கிரன் கேது. வாழ்க்கை அப்படியே ஸ்தம்பித்து போகிவிடும். வாழ்க்கை அப்படியே ஸ்தம்பித்து போயிருது எல்லாருக்கும். எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, செவ்வாய் கேது, சுக்கிரன் கேது, ராகு செவ்வாய், சனி செவ்வாய், பாருங்களேன் எவ்வளவு மோசமான பாருங்க. இப்படிப்பட்ட கோள்களுடைய சேர்க்கையினால ஒருத்தருடைய வாழ்க்கை தலைகீழாக்கப்படுகின்றது. இந்த உலகத்திற்கு எங்கேயே இருந்தாலும் முன்னே எங்கேயே போய் நிற்க வேண்டியவன் எங்கேயே கீழே விழுகின்றான். ஆக உங்க ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பாருங்க. இரண்டாம் இடம் குடும்பமா, பத்தாம் இடம் தொழிலா, ஒன்பதாம் இடம் தந்தையார் ஸ்தானமா, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியமா, ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியமா, அஞ்சாம் இடம் அறிவுக்குரிய இடமா, அஞ்சாம் இடம் கலைக்குரிய இடமா, கொஞ்சம் கணிச்சு பாருங்க. அதான் டெய்லி மீடியா பூரா கூகுளில் நீங்கள் தான் சார் மொபைலில் பார்க்குறீங்க, பார்த்துக்கிட்டு தான் எங்கிட்ட கேட்குறீங்க. நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்துக்கிட்டு தானே கேட்குறீங்க. எங்களை எங்கே நீங்கள் ப்ரெடிக்ஷன் சொல்ல விட்றீங்க? கேள்விங்க நல்லா கேட்க கேட்க எங்களுக்கு நல்லது, கேளுங்க. ஆக மகர ராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உண்டு. ஒன்று அஞ்சுலேருந்து தான் கவனம், கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
பாதச்சனி சந்திரனோ கேதோ, கேதுவோ சந்திரனோ, ராகோ சனியோ, அப்படி உள்ளவங்க மிக கவனம். எதுல? பஞ்சபூதங்கள்ல கவனம், நெருப்புக்கு கவனம், காற்றுக்கு கவனம், ட்ரெயினுக்கு கவனம், ஃபேனுக்கு கவனம், நீருக்கு கவனம், நிலத்துக்கு கவனம்.